சின்ன பையா, வழக்கம் போல இன்னைக்கும் தோப்பு தானே?
ஆமாப்பா, ஆமா.
கவலைப்படாத, நான் வந்துட்டேன்ல. இனிமே உனக்கு ஜெயிப்பு தான். ஆட்டின் ஏசி ராணியை பிரிக்காத, வேற கார்டு போடு.
பாயிண்ட் ஜாஸ்தி ஆயிடுண்டா, நீ வேற.
ஏய், மேக்கையே ஆட்டின் ராசாவை போட போறேன், அதனாலதான் சொல்றேன்.
அடிச்சாச்சுப்பா.
நான் ஃபுல்லு.
தம்பி யாரு நல்லா யோசனை சொல்லி கொடுக்குது?
நான் தான் சுருட்ட.
சுருட்டையா? எந்த சுருட்டை?
வேலுமணி தேவருடைய மகன் சுருட்டதான்.
அவன் தான் செத்து விட்டானப்பா.
இப்போ உன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறதே சுருட்டையன் தானே?
அவன் தானா?
என்ன கழுவாயி, இடியாப்பம் புழியறியா?
யாரு சின்ன தாயக்காவா? வா வா, உன் பொண்ணு சமைஞ்சதுக்கு தான் என்னால வரவே முடியல. இந்த காலத்து பொண்ணுங்க சமைக்க கத்துக்கிறாளுகளோ இல்லையா, சீக்கிரம் சமைஞ்சிடறாளுக. அது சரி, நீ என்ன இந்த உச்சி வேலையில பேய் வர்ற மாதிரி வந்திருக்க?
ஒத்த புளிய மரத்தடியில புளியம்பழம் பொறுக்க போயிருந்த கழுவாயி, அப்படியே உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
புளியம்பழம்னா தான் சின்ன தாயக்கா பேயா அலைவியே. சரி சரி உட்காரு, நான் இதை மட்டும் புளிஞ்சிட்டு வந்துடுறேன். என்ன என்னக்கா இடியாப்பா ரத்த சவப்பா வருது? சுருட்ட சுருட்ட.
அத்த, அப்புறம் எப்படி சௌக்கியமா?
செத்து போன உசுறு சொற்கலாக போகும்னு சொல்லுவாங்களே, நீ இன்னும் போகலையா?
நீ மேல போற வரைக்கும் நான் எப்படி போக முடியும்?
நான் மேல போற வரைக்குமா?
ஆமா அத்த, உன் மனசாட்சி உன் கூட தானே வரும். உன் மனசாட்சி தானே நானு.
அப்ப பேய் இல்லையா?
பேய் தான், பிசாசு தான்,
மனசாட்சின்னு சொன்னியே.
மனசாட்சி தான்.
ஐயோ குழப்பறியே.
நான் குழப்பலத்த நீயே குழம்பிட்ட. ஏன்னா பேய்ங்கிறது குற்றம் பண்ண உங்களுடைய மனசாட்சி தான். சிலர் பேயும் வாங்க, பிசாசும் வாங்க, எப்படி வேணாலும் வச்சுக்கத்த. அதை விடு, எனக்கு ஜலதோஷத்துக்கு மருந்து கொடு.
பேய்க்கு கூடவா ஜலதோஷம்?
அடிச்சு போட்டது பாழுங்கணத்துல அழுகுன தண்ணியில முழுகி இருந்தல்ல, அதனாலதான்.
உன் ஜலதோஷத்துக்கு நான் என்ன பண்றது? மூக்கு சிந்தி விடட்டா?
மூக்க சிந்திரியா?
இல்ல இல்ல இல்ல,
வா இப்படி வா.
வந்துட்டேன்.
சுருக்குன்னு நான் ஏதாவது சாப்பிடணுமே அத்த.
ஊசி மிளகா தரட்டா?
ம்,
சுருக்குன்னு கேட்டியே.
சின்ன பையன் கடையில போய் பிராந்தி வாங்கிட்டு அப்படியே மருதண்ணன் கடையில போய் கோழிக்கறி, இடுப்பு வேணாம், தொடக்கறி, முட்டை ஆம்லெட், குடல் கறி, கொத்துக்கறி, தலைக்கறி எல்லாம் வாங்கிட்டு வா.
ஐயோ, இந்த சரக்கெல்லாம் வெளியில போய் வாங்கி எனக்கு பழக்கம் இல்லையே.
உம், முன்ன இதையெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி என்ன அனுப்புவீங்கல்ல? முற்பகல் செய்யின் பிற்பகல்.
ஐயோ, எல்லாரும் வீட்லயும் நிம்மதியா இருக்காங்க, நான் மட்டும் இப்படி நிம்மதி இல்லாம அலையிறனே. ஐயோ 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 ஐயோ, நான் என்னன்னு அப்பனே மதுரை வீரா, முனியாண்டி, முட்டை கருப்பா, ஐயோ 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 ஐயோ, நீ பிள்ளை அரப்பனாச்சே. ஐயோ, எனக்கு தலையும் புரியல காலும் ஓடல, வளர்றேன். உனக்கு என்ன, நீ பாட்டுக்கு நல்லா வாட்ட சாட்டமா தொந்தியை தள்ளிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற. நீ ஒரு சாமி, இந்த ஊருக்கு தேவைதானே? பேய ஓட்ட முடியாத சாமி நீ என்ன சாமி? ஏன் பிள்ளையாரே, இந்த வழியா தானே அந்த சுருட்ட பைய பேயா என் வீட்டுக்கு வந்திருப்பான். நீ பாக்கல? வர்றவங்க போறவங்களை எல்லாம் பாக்குறதுக்காக தானே மரத்தடிக்கு மரத்தடி உட்கார்ந்துகிட்டு இருக்க. என்ன பண்ணுனேன்னு கேக்குறேன். சின்ன பையா, சின்ன பையா, ஏன்டா என்ன பயமுறுத்துற?
ஏற்கனவே நான் பயந்து போய் பொழுமோர குடிச்சிட்டு படுத்து கிடக்கிறேன். ஏன் தாயி நீ வேற காது கிட்ட வந்து பயமுறுத்துற.
சின்ன பையா, பிராந்தி பாட்டில் ஒண்ணு குடுற.
பிராந்தியா? நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்களா?
எனக்கு இல்லடா இளவு மகனே, என் வீட்டுக்கு வராத விருந்து ஒண்ணு வந்திருக்குடா.
வராத விருந்து வந்திருக்குன்னா அது என்ன ஆடா மாடா?
ஐயோ, ஆடு மாடா இருந்தா தான் பருத்தி கொட்டையும் புண்ணாக்கு வச்சு பாலை கறந்துகிட்டு விரட்டி இருப்பேனே. என் வீட்டுக்குள்ள பேயா வந்து உட்கார்ந்துருக்காண்டா அந்த சுருட்ட பையா.
சுருட்டையா?
ஆமாண்டா, செத்து போன சுருட்டதாண்டா, அவனுக்கு தாண்டா பிராந்தி. என்னது சுடுது? தண்ணி எங்க இருந்து வருது? என்னடா அது?
நேத்து சீட்டாட்டத்துல அவனை பார்த்ததுல இருந்து இப்படிதான்.
நீயுமா பார்த்த?
ஆமாம் தாயி. ஐயோ, நீங்களே குடிசைக்குள்ள போய் ஒரு பாட்டில எடுத்துக்கிட்டு போங்க, எனக்கு காசு கூட வேணாம் தாயி.
ஐயோ, உன் குடிசைக்குள்ள நான் எப்படி தனியா? என்னடா தட்டி வேற தட்டுக்கிட்டு விழுகுது.
மருதண்ணே, மருதண்ணே,
ஏன்தா ஏன் இப்படி வேர்த்து விறுவிறுத்து வந்திருக்க?
வேர்த்தா என்ன வெந்தா போயிடுவேன். அதை விடு. நீ என்ன பண்ற, இதுல கோழிக்கறி, இடுப்பு வேண்டாம், தொடக்கறி, முட்டை ஆம்லெட்டு, முட்டை வேண்டாம்.
முட்டை இல்லாம முட்டை ஆம்லெட்டா?
சொன்னதை செய்யி. அப்புறம் இந்த குடல் கறி இல்லாம தான் செய்ய.
குடலே இல்லாமையா? ஆமா, பெரிய வீட்டுல இருந்து இத்தனை நாளா யாரும் இங்க வந்து இப்படி கேட்டது இல்லையே.
என்ன பண்றது, தலைவிதிய நீ நம்புறியா?
நம்புறது என் கடையில இருக்கிற தலைக்கறியத்தான்.
ஐயோ, தலைக்கறிய மறந்துட்டனே, என்ன கொன்னே விடுவான். இந்தா அதையும் சேர்த்துக்க.
இலை, பெரிய வீட்டம்மா சொன்னதெல்லாம் இந்த கேரியர் எடுத்து வைடா. ஆமா, இவ்வளவு ஐட்டம் கேக்குறியே, விருந்துக்கு வந்திருக்கிற உறவு யாரு?
விருந்துக்கு வந்திருக்கிற உறவா சொல்றேன், கட்டிக்கிறதுக்கு வேற வேட்டி வச்சிருக்கேன்ல.
வேட்டியா? எதுக்கு?
விருந்து யாருன்னு நான் சொன்னதுக்கு அப்புறம் அது உனக்கு புரியும். செத்து போன சுருட்டை இருக்கானே,
அவன் தான் செத்து போயிட்டானே, எப்படி இருப்பான்?
சொல்றேன். வேற வேட்டி வச்சிருக்கேன்ல, வச்சிருப்ப வச்சிருப்ப. செத்து போன சுருட்டை பேயா வந்து எங்க வீட்டுல உட்கார்ந்துகிட்டு இருக்கான். அடி ஆத்தி, இவ்வளவா
அட அறிவு கிட்ட முண்டம், ஆள் நிக்கிறது தெரியல, கடையை கழுவி விடுற நேரத்தை பாரு.
கழுவி விடுறானா? நான் என்னம்மா நினைச்சேன்.
நெசமாவே சுருட்ட வந்திருக்காங்கறியா?
ஐயோ வந்திருக்கானே வந்திருக்கானே.
கால் இருந்ததா? உருவத்தை தொட்டு பாத்தியா?
பேய பார்த்ததுக்கு அப்புறம் நான் உசுரோட இருக்கிறதே பெருசு, இதுல தொட்டு வேற பாக்கணுமா? மருதண்ணே, நீ என் கூட வந்து பேய தொட்டும் பாரு, முடிஞ்சா கட்டியும் பொருள்.
ஆமா, உன் புருஷன் எங்க?
புருஷன் அந்த குறுக்கு தெரு தேவடியா வீட்டுல தண்ணிய போட்டு படுத்து கிடப்பாரு. நான் இங்க தெரு தெருவா நாயா அலைஞ்சு பேய்க்கு பிராந்தி வாங்கிட்டு போறேன். மருதண்ணே, நீ என் கூட கொஞ்சம் துணைக்கு வாண்ணே, நீதான் ஆம்பளையாச்சே.
நீ ஆம்பளைன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் அவசியம் புறப்பட்டே ஆகணும்.
அப்பா,
இலை நல்லா கவனிச்சுக்கடா.
எதுக்கும் கையில ஒரு வேட்டி எடுத்துட்டு வந்துரு.
எதுக்கு எடுத்தாலும் வேட்டி வேட்டிங்கிறா? ஏன்டா அப்படி பயந்து நடக்கிற? தைரியமா வா. என்னமா சொன்ன உடனே காணோம்.
மருதண்ணே, நீ முதல்ல சமயக்கட்டுல போய் பாரு, அப்புறம் சொல்லு.
சரி.
எதுக்கு நான் ஒரு வேட்டி எடுத்து வைக்கிறேன்?
ஒருத்தரையும் காணுமே. யாரும் இல்ல கழுவாயி, நான் அப்பவே சொல்லல இது மன பிராந்தின்னு. நான் வரேன்.
ஐயா, என்ன தனியா விட்டுட்டு போறேங்கிறியே, என் புருஷனும் இல்ல. கொஞ்ச நேரம் இந்த நாக்காளியில உட்காரு.
புருஷனும் இல்ல, நாக்காளியில உட்காரு. இந்த வார்த்தையை யாராவது கேட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
தப்பாதான் நினைப்பாங்க. போறேங்கிறியா?
ம், சரி நான் வரேன்.
போ போறியா? ஐயோ ஐயோ,
அத்த இங்க வா அத்த.
இதை எடுக்க மாட்டியா?
ஓடுனா எடுக்க மாட்டேன்,
வாட மாட்டேன்.
நீயே எடுத்துட்டு வா.
எங்க ஓடுற? இதையெல்லாம் எடுத்துட்டு வந்து சோத்த போடு. ம், பிராந்திய ஊத்து. ம்,
இவன் உண்மையிலேயே செத்து போய் பேயா வந்திருக்கிறானா, இல்ல சாகாம கிணத்துல இருந்து எந்திரிச்சு வந்திருக்கிறானா? அந்த உலக்கைய எடுத்து ஓங்கி ஒரு அடி அடிச்சு பார்த்தா,
ஓங்கி அடிச்சு பார்த்த
அடி ஆத்தி, மனசுல நினைக்கிறத அப்படியே சொல்லுதே. உண்மையிலேயே இது பேய்தான்.
பேயேதான். எப்படி வேணாலும் தான் வச்சுக்கன்னு அப்பவே சொல்லிட்டேன்ல. இன்னும் கொஞ்சம் ஊத்து.
ஊத்துறேன் ஊத்துறேன்.
ம், அத்த வா இப்படி. நான் இனிமே அடிக்கடி வருவேன்.
வரமாட்டியே? வருவியா?
ஆமாத்த, நான் வரட்டுமா?
அடி ஆத்தி, என்ன இந்த அடி அடிச்சுட்டான்? பேயாரங்கிறது இதானா? சாக்கெல்லாம் வறண்டு போச்சே. அப்பா அப்பா. என்ன மிளகாயா காயா பழமா? மிளகாதான் மிளகாதான் மிளகாதான். இப்ப எதையாவது சுருக்குன்னு கடிக்கணுமே. இத கடிச்சா சுருக்குன்னு இருக்குது.
என்னது மிளகாய் திங்கிறா?
ஆய் ஏண்டா மறுபடியும் புருஷன் மாதிரி வந்திருக்கிறியா?
உன் புருஷ மாதிரி வந்திருக்கிறனா? நான் இல்லாத போது எவன்டி வந்தான்?
அப்ப மாதிரி நான் பயப்படுவேன் நினைக்காத. இப்ப நான் ரொம்ப தைரியமா இருக்கேன். நீ சுருட்ட தானே?
ஏய், சுருட்டையும் இல்ல பழட்டையும் இல்ல, நான் உன் புருஷன்டி.
புருஷனா? எங்க? ஆமா புருஷன்தான். புருஷா,
நான் மறைச்சு வச்சிருந்த பிராந்தியை நீ குடிச்சிட்டியா?
நீ வச்சிருக்கிறத நான் ஏன் குடிக்கிறேன்? நான் வாங்கிட்டு வந்து குடிச்சேன்.
வாங்கிட்டு வந்து குடிச்சியா?
சுருட்ட பைய வாங்கிட்டு வா சொல்லி குடிச்சான். அவன் குடிச்ச மீதிய நான் குடிச்சேன்.
ஏய், என்னடி சுருட்ட சுருட்டேங்கிற? செத்து போனவன் எப்படி வருவான்?
வந்தானே பேயாத்தான் வந்தானே. நீ செத்து போனா நாயா வருவியா பேயா வருவியா?
நீ எப்படி எல்லாம் பிரியப்படுவ அப்படியெல்லாம் வருவ.
ஐ நல்லாலே.
சும்மாரி, இந்த காலத்துல பேயாவது பிசாசாவது. என்ன குடிச்சிட்டு வளர்றியா?
ஐயோ அடே சுருட்ட பயல்ல வந்ததுதான் வந்த. இந்த முண்டை இருக்கும்போது வந்திருக்க கூடாது. நம்ப மாட்டேங்கிறான். இப்படித்தான் அவன் என்ன அடிச்சான். நான் அடி பேய் அடின்னு சொல்லுவாங்களா, அந்த அடி அடங்கப்பா.
ஏய், நீ குடிச்சிட்டு தடுமாறனால உன்னை சும்மா விடுறேன்.
அப்பா
இல்ல தூக்கி போட்டு நெஞ்சிலேறி ஒரே மிதி மிதிச்சிருவேன். அவன் செத்த நாள்ல இருந்து அதே ஞாபகமா இருக்க. அதான் அவன் உன் கண்ணுக்கெல்லாம் அப்படி தெரிறான். பேயாவது பிசாசாவது. போடி உள்ள. ஏய், வீடு இந்த பக்கம் இருக்கடி.
கூட்டிக்கிட்டு பா. ராணி, ராணி, நீ தானே படுத்திருக்க?
ஐயோ ஆமாம்மா.
ராணி தானே?
ஏம்மா இப்படி தொந்தரவு பண்ற? பேய் பிசாசு நினைச்சுக்கிட்டு பேசாம படுத்து தூங்குமா.
தூக்கம் வரலம்மா.
ஓ, ஏண்டா காலடியில் படுத்துட்டு உரு உருன்னு உருமுற?
என்னங்க தூக்கம் வரலையா?
என்னடி வரல.
புரண்டு புரண்டு படுக்கிறீங்களே, கால் அமுக்கி விடட்டா?
அமுக்கி விடு. இந்த சுருட்ட பைய செத்ததுல இருந்து கால் அமுக்கிறதுக்கும் ஆள் இல்ல, கை அமுக்கிறதுக்கும் ஆள் இல்ல. சரியாவே அமுக்க மாட்டாங்க. என்னடி பேச்ச காணா? அப்பா அம்மா, ஏண்டி வரல போடுங்கிற? அம்மா, அப்பா, அப்பப்பா.
நான் சுருட்டதான் மாமா.
இல்ல, இருக்காது, இருக்கவே இருக்காது. என் பொண்டாட்டி பேய பத்தி சொன்னா நான் அதையே நினைச்சிட்டு படுத்திருந்தேன். அதனாலதான் எனக்கு அப்படி தோணுது.
மாமா, எங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரி என்ன வளர்த்தியா?
இல்ல.
நான் தாயில்லா பிள்ளைதானே, என்ன நல்லா படிக்க வச்சியா?
இல்ல.
தப்பு தானே?
ஆமா.
என்ன அடிச்சு கொன்ன.
ஆமா.
ஊருக்கு அதை மறைச்ச.
ஆமா.
சட்டத்தை ஏமாத்துன.
ஆமா.
உன்னை சும்மா விடலாமா? உன்னை நான் தண்டிக்காம விடமாட்டேன். நான் வந்துகிட்டே தான் இருப்பேன் மாமா.
நான் புள்ளி வச்சா வச்சதுதான்.
என்னம்மா அது பயங்கர சத்தம்?
உங்க அப்பா தாண்டி அலறாரு. அம்மா, என்னங்க என்னங்க அப்பா, என்னங்க ஏன் அலறீங்க?
அமுக்கு அமுக்கு அமுக்கு
ஐயோ அப்பா, அமுக்கிறதா? யார? என்னங்க வந்துட்டானா?
சுருட்ட பய பேயா வந்து அமுக்கிட்டான். அமுக்கி கிக்கி அமுக்கி கிக்கி.
ஐயோ, சுருட்ட பேயா வந்து அமுக்கி கிக்கி கிக்கி அமுக்குனானா? இப்போ அது நான் சொல்றதை நம்புறீங்களா?
சும்மா இருங்கம்மா. இந்த டுவெண்ட்டி செஞ்சுரியில போய் பேய் பிசாசுன்னு பேசாம இழுத்து போத்திட்டு படுத்து தூங்குங்கப்பா.
படுத்துக்கிறீங்களா?
ஐயோ, என்னை விட்டு போகாதீங்க, எனக்கு பயமா இருக்கு, இங்கே உட்காருங்க.
ஐயோ,
அம்மாடி
இங்கதான்ப்பா இருக்கேன்.
இருந்தா சரிதான், உட்காரு.
இங்கதாங்க இருக்க.
நேரத்துல உட்கார்ற. தள்ளி உட்காரு.
தும்மல் வரைக்கும் தும்முனே.
இனிமே தும்மலாம் தும்ம கூடாது.
ராத்திரில என்னடா தும்மல்?
அதான் நான் பகல்ல தும்மிக்கடா. கழுவாயே, அவன் அந்த கருப்பு துணி எடுக்க சொல்லு, எனக்கு பயமா இருக்கு.
என்ன கருப்பு துணிய? ஐயோ மூடிக்கடா, அதை விட பயமா இருக்குடா. ஐயோ
கழுவாயே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒரு பாட்டு பாடு, நான் பொழுது ஓட்டிக்கிறேன்.
நான் பாடினா நீ கூட பாடுறியா? நான் பாடுறேன்.
எட்டி வச்சிருவேன். நாயே, இந்த ரெண்டு தானே வேண்டாங்கிறது, நீ பாடுமா?
நீ பாடுறியா?
ஆ.
ஆத்துக்குள்ளே ஏலேலோ அத்தி மாறா,
அகில அகில அத்தி மரம்,
அளவு பார்த்து அயில புடி அறுக்கி தள்ளு.
அகில அகில அறுக்கி தள்ளு.
குளத்துக்குள்ளே ஏலேலோ கொய்யா மாறா,
அகில அகில கொய்யா மரம்,
கொம்பு பார்த்து அயில புடி கொத்தி தள்ளு.
அகில அகில கொத்தி தள்ளு.
நாத்துக்குள்ளே ஏலேலோ நச்சு புல்லு,
அகில அகில நச்சு புல்லு,
நச்சு புல்லு அயில புடி நறுக்கி தள்ளு.
அகில அகில நறுக்கி தள்ளு.
வேய பார்த்து அயில புடி பெனாத்தி தள்ளு.
அகில அகில பெனாத்தி தள்ளு.
வேய பார்த்து அயில புடி பெனாத்தி தள்ளு.
அகில அகில பெனாத்தி தள்ளு.